மழை ஒரு புறம் மிரட்டியது, மாலை காலை இங்கே தோழர்கள், குறிப்பாக ஈரோட்டு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யக்கூடிய நமது அன்பு தோழர்கள் ஆசிரியரிடம் கலந்து பேசுகிறார்கள். உடனடியாக எப்பொழுதும் போல் நம்மை வரும் முன் காக்க வேண்டும் என்ற ஒரு சிறப்பான ஏற்பாடு இந்த திறந்தவெளி மாநாடாக இருக்க வேண்டியது ஒரு அரங்க மாநாடாக நடைபெறும் இந்த மாநாட்டு நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றிய அண்ணன் மணிமாறன் அவர்களே, தலைமையுரையேற்றிய நமது ஈரோட்டு மாவட்ட தலைவர் அண்ணன் நற்குணன் அவர்களே, இந்த மாநாட்டை திறந்து வைத்த ஐயா பொத்தனூர் சண்முகம் அவர்களே, இங்கே வருகை புரிந்து சிறப்பாக எங்களுக்கு எல்லாரும் உறுதுணையாக இருக்கக்கூடிய துணை மேயர் ஐயா வணக்கத்திற்குரிய செல்வராஜ் அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் நாகரத்னம் அம்மையார் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் மு சுப்பிரமணியம் அவர்களே, இங்கே நமது இந்த சுயமரியாதை சுடரொளிகள் இணையதளத்தை தொடக்கி உரையாற்றிய அண்ணன் குமரேசன் அவர்களே, நூல் வெளியீட்டை மணியம்மையார் அன்னை மணியம்மையார் தொண்டரம் புத்தக நூல் வெளியிட்டு உரைய வெளியிட்டு உரையாற்றிய கழக பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் சகோதரி அருள்மொழி அவர்களே, எனக்கு முன்பாக பேசி அமர்ந்த அண்ணன் துரை சந்திரசேகரன் அவர்களே, இங்கே வருகை புரிந்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற நமது பேராசிரியர் ஐயா அருணன் அவர்களே, உலக தலைவர் பெரியார் தொகுதி பத்து வெளியிட்டு உரையாற்ற இருக்கின்ற என என்றும் நம்முடன் இருக்கக்கூடிய பேராசிரியர் ஐயா சுப வீரபாண்டியன் அவர்களே, சுயமரியாதைகள் சுடரொளி படத்திறப்பை நடத்தியுள்ள நமது துணைத் தலைவர் கவிஞர் அண்ணன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பு துறை செயலா தலைவர் ஐயா டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, நமக்கெல்லாம் சிறப்புரையும் அறிவுரையும் வழங்க உள்ள நமது கழக தலைவர் அவர்களே, நன்றியுரையாற்றுகின்ற தோழர் காமராஜ் அவர்களே, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி சென்னையில் தலைமை செயற்குழு நடைபெற்றது. அந்த தலைமை செயற்குழு கூட்டத்தில் ஆசிரியர் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றுவதற்காக ஈரோடு தோழர்கள் நமது கழக அமைப்பாளர் அண்ணன் சண்முகம் அவர்களிடத்தில் இங்கே இந்த இருபத்தி ஆறாம் தேதி இந்த சிறப்பான சுயமரியாதை இயக்கம் குடியரசு இதழ் நூற்றாண்டு விழாவை நடத்தலாம் என்ற ஒரு ஆலோசனை அங்கே நடக்கிறது.
சிறிய தயக்கம், செவ்வாய்க்கிழமை எப்படி இங்கே வருவார்களா அந்த மாதிரி ஒரு தயக்கம் இருந்த ஒரு சூழ்நிலையில் பிறகு அந்த கூட்டத்தில் நமது மாநில அமைப்பாளர் அவரது அண்ணன் ஈரோடு சண்முகம் அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் நடத்துகிறோம் இருபத்தி ஆறாம் தேதி என்று உறுதி அளித்தார்கள். நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்று அளித்து பத்தாம் தேதி அக்டோபர் மாதம் இங்கே வந்தேன். அதிலிருந்து நாற்பது நாட்கள் தான் இந்த நிகழ்ச்சி. அந்த நாற்பது நாட்களுக்குள்ளார இங்கே இருந்த பெரும்பகுதியான தோழர்கள் சிறப்பாக பம்பரமாக சுழன்று, குறிப்பாக சண்முகம் அண்ணனும் மாவட்ட தலைவர் நற்குணம் ஐயாவும் மாவட்ட செயலாளர் மணிமாறன் அவர்களும் பொதுக்குழு உறுப்பினர் சிற்றரசு ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் ஈரோடு மாநகர செயலாளர் சகோதரர் காமராஜ் அவர்களும் மாவட்ட துணை செயலாளர் தேவராஜ் அவர்களும் திராவிட கழக மாணவர் அணி கண்ணம்மா அவர்களும் பவானி கழக இளைஞரணி தோழர்கள் தேவேந்திரன், குருவெற்றியோ சத்தியமூர்த்தி, பவானி அசோக்குமார், இவங்க எல்லாரும் சேர்ந்து மடமடன்னு ஒரு ஒரு வேலையை பணியை செய்ய ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து பார்த்தா இந்த இயக்கத்துல வந்து நூற்றாண்டு விழாக்களாகவே கொண்டாடுகிற ஒரே இயக்கம் நமது இயக்கமாக தான் இருக்க முடியும். தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா செய்தி, இப்பொழுதும் நான் வரும்பொழுது சில தோழர்கள், நாங்க அன்னைக்கு செய்தி அனுப்பிச்சோமே அந்த செய்தி இன்னும் விடுதலையில் வரவில்லை, விடுதலையில் வரவில்லை. எங்க விடுதலையில எட்டு பக்கத்தை பதினாறு பக்கமா ஆக்கினாதான் செய்தி டெய்லியா கொடுக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ற அளவுக்கு இந்த சுயமரியாதை கண்ட இந்த இயக்கம், இந்த சிறப்பான இயக்கம் தான் இன்று வரை இங்கே செயல்படுகிறது. இன்னைக்கு கூட இந்த கூட்டத்துல வந்து பார்த்தேன், நம்மளோட இந்த நேரத்திலையும் சுயமரியாதை திருமண நிலையத்தில் இருந்த நமது இயக்குனர் அவர்கள் அவர்கள் பணியை இதே அரங்கில அவர் தொடர்ந்து இங்கே வந்து அவர்களிடம் நிறைய பேர் வந்து இந்த இடத்தில் ஈரோட்டில் ஒரு சுயமரியாதை திருமண நிலையத்தை நீங்கள் திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதற்கே அவங்க கிட்ட விண்ணப்பம் கொடுத்து எத்தனை பேர் இன்னைக்கு அந்த இரு வீட்டாருடைய கூட்டு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருந்தார். இதுதான் இந்த சுயமரியாதை இயக்கத்தின் வெற்றி என்பதே நான் இந்த நேரத்தில் காலையிலிருந்து தோழர்கள் வருவார்களா என்ற சந்தேகம். மழை ஒரு புறம் இருக்க பார்த்தா ஒரு பக்கம் ஐயாவுடைய திறந்த அந்த தண்ணீர் தொட்டி அந்த காப்பகம், அது நூத்தி ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திறந்த அந்த ஒரு இது நூத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த அந்த நிறையில் தோழர்கள் அதை போல் கண்டுகொண்டார். பெருந்திரளாக வந்திருந்த இந்த கூட்டத்தை எப்படி பாராட்டுவது என்பது எனக்கு தெரியாது. ஆனா எல்லா மாவட்டத்திலிருந்தும் குறுகிய காலத்தில் நீங்கள் வந்து வெற்றி ஆஹ் வெற்றி பெற இந்த மாநாட்டுக்கு உங்கள் ஆதரவு அளித்ததுக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய. அதே போல் அண்மையில வந்து ஆசிரியர் அவர்கள் தாளவாடியில் அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களை சந்தித்தார்கள். வழக்கறிஞர் சென்னியப்பன் அங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்தார். கோபி மாவட்ட தோழர்கள், குறிப்பாக இளைஞரணி தோழர்கள் அங்கே சிறப்பாக ஒரு ஏற்பாடு செய்தார். அதன் வேகத்தில் அந்த தகவலை இங்கே கூறியதும் அமைச்சர், இங்கே இருக்கக்கூடிய நமது மாவட்டத்தை சார்ந்த நமது அமைச்சர் ஐயா முத்துசாமி அவர்கள் இந்த அதே வேகத்துல அவர் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அனைத்து ஏற்பாடையும் செய்து அந்த இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கும் பெரும் உதவியாக இருந்தது என்பதையும் பிறகு சிற சிறப்பு. அது இந்த வாரம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னா அடுத்த பணி, அடுத்தது இதை முடிச்சா அடுத்தது பணி, தொடர்ந்து பல்வேறு பணிகள் நமக்கு காத்திருக்கிறது. சிறப்பாக நாம் செயல்படுவோம். இந்த தலைமை கீழ் நாம் இந்த நேரத்தில் பல நூற்றாண்டுகளை கொண்டாட நேரத்தில் ஒவ்வொரு வாரமும் நாங்களும் இதுல பங்களித்து இருந்திருக்கோம், நாங்களும் கலந்து கொண்டிருக்கிறோம் என்றதை பதிவு செய்வதற்கு வந்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் எனக்கு இந்த நிகழ்வில் இந்த கொடியேற்ற எனக்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கும் நன்றி கூறி அனைவருக்கும் வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க நமது சுயமரியாதை இயக்கம்.